போதை பழக்கத்தால இளைஞர்கள் இப்போ 80% கெட்டு போயிருக்காங்க சார். பொது இடங்கள்ல சிகரெட் அடிக்க கூடாதுன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க.
சரி,
ஆனா மக்கள் பொது இடங்கள்ல சிகரெட் அடிக்கும் போதும் தண்ணி அடிக்கும் போதும் போலீஸ் அவங்கள கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கத்தான் செய்யறாங்க. ஆனா கண்டுக்கிடவே இல்லை, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை.
ஒன் நடவடிக்கை எடுக்கும்.
நம்ம நாட்டுல டீசல் விலை கூடுது, பெட்ரோல் விலை கூடுதுன்னு யாரும் கவலைப்படுறது இல்ல. ஆனா இந்த போதை மருந்து கோட்டர் இவ்வளவு ரூபா கூடுது, ஆஃப் இவ்வளவு ரூபா கூடுதுன்னு மக்கள் ஒவ்வொருத்தர் போதை கடையில போய் சண்டை ஓட்டிட்டு இருக்காங்கய்யா.
ஓ, விலைவாசி காய்கறி ஏறுனா ஒன்றும் சண்டை இல்லை.
ஏறுது ஒண்ணும் கண்டுக்கிட மாட்டேங்காங்க. குடிக்கிறவங்களுக்கு அவங்கள பத்தி அவங்க உடம்புக்கு போகுதேன்னு கவலை இல்ல. அவங்கள நம்பி 4 பொண்டாட்டி பிள்ளைங்கன்னு இருக்குங்க வருங்கய்யா.
கவனிச்சிங்களா? அவங்கள நம்பி
பொண்டாட்டி பிள்ளைங்கன்னு இருக்குங்களையா.
மாத்திட்டாங்க. அவங்கள நம்பி 4 பொண்டாட்டி 4 புள்ள இருக்கேன்னாங்க.
டாஸ்மாக்லவே பாருங்க, குடி நாட்டுக்கும் உடலுக்கும் கேடுன்னு கொட்டை எழுத்துல எழுதி போடல, சின்னதா எழுதி போட்டிருக்காங்க. ஆனா டாஸ்மார்க் பார் வசதி மற்றும் ஏசி வசதியோட கண்ணுக்கு கவர்ச்சியாகிற மாதிரி எழுதி போட்டிருக்காங்க.
சில ஊர்ல பாத்தீங்கன்னா ஒரு கை போட்டு இதோ பார், இதோ பார், இதோ தமிழாசிரியர் இல்லம், நீங்க போர்டு வச்சிருக்கானா?
இந்த விஸ்கி சாராயங்காங்கல்ல, அதுல வந்து 48% ஆல்கஹால் கலந்துருக்குங்கய்யா.
ஆல்கஹால், போதை பொருள், போதை பொருள்.
ஆல்கஹால் போதை பொருள்ல 48% ஆல்கஹால் கலந்துருக்கு.
சரி,
அதை குடிக்கிறனால மனுஷனோட பெருமுளைய 6 மணி நேரம் வேலை செய்ய விடாம தடுக்குது.
ஓஹோ. இந்த குடிக்கிறதுனால வாலிபர்கள் என்ன பாதை மாறி போறாங்க?
அவங்களோட படிப்பு கெட்டு போகுதுங்கய்யா, லைஃபே போச்சுங்களேயா,
படிப்பு கெட்டு போச்சுன்னா வேலை கிடைக்காது. வேலை கிடைச்சாலும் வேலைக்கு போற இடத்துல நான் சொன்ன மாதிரி குடிச்சிட்டு போனா ஒரு வாரத்துல 10 நாள்ல வேலையை விட்டு போன்னு சொல்லிடுவான். அப்ப வாழ்க்கையே கெட்டு போகுது.
கெட்டு போயிருது.
அவ்வளவுதானம்மா?
கார்கில் யுத்தம், கார்கில் போர் 1999 நடக்கு.
கார்கில் போர்.
அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நான் திருநெல்வேலியில் பணியில் இருக்கிறேன். ஒரு அரசு பள்ளியில் நான் வந்துட்டு வேலையில் இருக்கேன். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் அரசு ஊழியர்கள் அனைவரும் 99 ஒரு நாள் ஊதியத்தை கார்கில் நிதியாக நம்ம வழங்கினோம். மீண்டும் மாணவ மாணவிகள் அனைவருமே நிதியை கொண்டு வந்து கொடுங்கன்னு சொல்லியிருந்தோம். எனது மாணவி, பெருமையாக சொல்லுகிறேன், எனது மாணவி ஒரு 11ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவி நிதி கொடுத்திருந்தா ஒரு நாள் வகுப்புல நான் யார் யார் எவ்வளவுமா கொடுத்தீங்கன்னு அப்படி கேட்டுட்டு வரேன். அப்போ ஒரு பொண்ணு எழுந்துச்சு எங்கிட்ட கேட்டா, சார் நீங்க எவ்வளவு சார் கொடுத்தீங்க? நான் 562 ரூபா கொடுத்தம்மான்னு. ஒரு நாள் ஊதியத்தை 562 ரூபா கொடுத்தேன்னு சொன்னேன்.
62.
உடனே இன்னொரு மாணவி அவளை எழுப்பி விட்டா, அவ எவ்வளவு கொடுத்தானாச்சுன்னா 165 ரூபாயை கொடுத்தாளாம். அந்த பெண் பீடி சுத்தி, ஏன்னா பள்ளிக்கூடம் முடிந்து சாயந்தரம் போய் பீடி சுத்துதாயா, பீடி சுத்தி சனிக்கிழமை அன்னைக்கு அவளுக்கு பீடி சுத்தியதற்கான ஊதியம் அந்த பீடி கம்பெனியிலிருந்து வருது.
ஓ,
அந்த ஊதியத்தை என்ன பண்ணுதானா கொண்டு வந்து ஒரு வார ஊதியம், நான் ஒரு நாள் ஊதியம் கொடுத்துருக்கேன், எனக்கு அது பெருமையா? எனது மாணவி ஒரு வார ஊதியத்தை தூக்கி பள்ளி அந்த கார்கில் நிதிக்காக நாட்டிற்காக அர்ப்பணித்திருக்காரே.